அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஆடி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி. மிக முக்கியமான நாள். சில முக்கிய அமைப்புகளோடு இந்த நாள் நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த பஞ்சமி திதியானது இன்று காலை ஆறு முப்பது மணிக்கு ஆரம்பித்து நாளை அதிகாலை நான்கு இருபத்தி மூன்று மணி வரைக்கும் இந்த பஞ்சமி நீடிக்கிறது. இந்த பஞ்சமி திதியில நம்ம மாதந்தோறும் வளர்பிறையாகட்டும் அல்லது தேய்பிறை பஞ்சமியாகட்டும் நாம் செய்ய வேண்டிய கற்பூரவள்ளி இலை வழிபாடை நான் வந்து நேத்தே நம்ம சேனல்ல வந்து உங்க கூட பகிர்ந்திருந்தேன். யாருக்கெல்லாம் வந்து அந்த பதிவை இன்னும் பார்க்கலையோ அதை பாருங்க. யாருக்கெல்லாம் அந்த இலை கிடைக்குதோ அவங்க இன்னைக்கு அவசியம் அந்த வழிபாட்டை செய்யுங்க. இந்த நாள்ல அமைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சேர்க்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் புதன்கிழமை, புதன் கிரகத்துக்கு உரிய எண் ஐந்து. இந்த ஐந்து அப்படிங்கிற எண்ல இன்று பஞ்சமி வந்திருக்கிறது. இந்த ஐந்து அப்படிங்கிற எண் நம்மளுடைய ஹிந்து ஆன்மீகத்துல நிறைய முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆஹ் நமக்கு இருக்கக்கூடிய ஐம்புலன்கள், பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் பஞ்சாங்கம், பஞ்சாமிரதம், பஞ்சசபை, பஞ்ச கன்னியர், பஞ்ச பாண்டவர் அப்படின்ட்டு அந்த ஐந்து அடிப்படையாக வைத்து நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கின்றது. இந்த புதன்கிழமையில நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது வந்து நமக்கு எதை தருதோ தரலையோ, ஞானம் மற்றும் புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம், சாதுரியம், இது எல்லாம் நமக்கு இந்த புதன் கிழமை வழிபாட்டால கிடைக்கும். ஏன்னா புதன் கிரகம் அப்படிங்கிறவரு அதற்கு எல்லாம் புத்தி காரகனாக இருந்து நமக்கு அனைத்து அருளையும் வாரி வழங்குவார். இன்றைய தினத்துல நம்ம வாராகி அன்னையை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த புதன்கிழமை நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு வெற்றியா அடையணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த கீரை வகைகளை நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு வேலைக்கு போறது அல்ல ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றது, இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நம்முடைய உழைப்பு, அந்த விடாமுயற்சி, நீங்க அதற்கான முழு திறமையையும் போடும்பொழுது நிச்சயமாக வெற்றி உங்கள் வசம் சாத்தியமாகும். இன்று இரவு நீங்க வந்து செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அனைத்து கெட்டவைகளையும் நம்மிடம் இருந்து நீக்கி நமக்கு என்னென்னலாம் வேண்டுமோ அதை வாரி வழங்கக்கூடிய ஒரு இரவாக தான் இந்த இரவு நமக்கு இருக்க போகிறதுங்க. இப்போ இந்த வழிபாட்டுக்கு தேவையான ஐந்து முக்கியமான இலைகளை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுல நம்ம என்னென்ன இலைகள் இப்ப நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்திற்கே உள்ள சிறப்பை சொல்லும் வேப்பிலை, அதுக்கப்புறம் மருதாணி இலை, துளசி, செம்பருத்தி இலை, வெற்றிலை ஒன்று. இந்த இலைகள் மட்டும்தான் எடுக்கணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் கிடையவே கிடையாதுங்க. தனவசியத்தை தரக்கூடிய உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த இலைகள் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கற்பூரவள்ளி இலைகள் பயன்படுத்தலாம், அல்லது மாதுளை மரம் இருக்குதுன்னா அந்த இலைகளை பயன்படுத்தலாம், நெல்லி மரம் இருந்ததுன்னா அந்த இலைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். அதனால இது நம்முடைய விருப்பம்தான். ஏதாவது ஒரு ஐந்து இலைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒற்றை இதழ் சிவப்பு நிற செம்பருத்தி இலையை வந்து எடுத்திருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு தன்மையை கொண்டது. இன்று இரவு நம்ம வந்து ஒரு கிளாஸ் தண்ணீரில் இந்த இலைகளை எல்லாம் போட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வீட்டில் அனைத்து வகையான முன்னேற்றமும் ஏற்படும். இப்போ எடுத்துக்காட்டாக வேப்பிலையை நம்ம போடும் பொழுது அது வந்து மிகச்சிறந்த கிருமி நாசினி. எந்தவித கெட்ட சக்திகளும் நம்ம வீட்டில் இருக்காது. இந்த அடிக்கடி நோய் வாய்ப்படுறாங்கல்ல சில பேர், அடிக்கடி மருத்துவ செலவு ஏற்படும். இந்த வேப்பிலையை நம்ம சரியான முறையில் இனி வரும் காலங்களில் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா மழைக்காலம், கிளைமேட் மாறும். ஸோ வேப்பிலை எப்பொழுதும் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வேப்பிலை அதற்கு மட்டும் இல்லாமல் அம்மனின் அருள் நம்ம வீட்டில் இருப்பதற்கும் இது உதவும். அதனால வேப்பிலையை எடுத்திருக்கிறோம். மருதாணியை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். எந்த பூஜைகள் செய்வதாக இருந்தாலும் மருதாணியை நம்ம கைகளில் வைத்து அந்த பூஜையை செய்யும் பொழுது இரட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கும். நம்முடைய உயிரை காக்கும் ஒரு காப்பாளனாக கூட இந்த மருதாணி இருக்குது. யார் ஒருத்தவங்க கையில மருதாணி இருக்குதோ அடுத்த ஒரு ஆறு நாள் வந்து யம தர்மராஜன் கூட அவங்கள நெருங்க மாட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா மருதாணி அத்தகைய ஒரு வரம் வாங்கிட்டு வந்திருக்குது. இதுல வேப்பிலை பார்த்தீங்கன்னாலும் ஒரு பெண், ஆடி அப்படிங்கிற ஒரு பெண், மருதாணி அப்படின்னு பார்த்தாலும் மருதவாசினி அப்படிங்கிற ஒரு பெண், இப்ப துளசி அப்படின்னு பார்த்தாலும் பிருந்தா அப்படிங்கிற ஒரு பெண் தான் துளசி. ஸோ இந்த பெண் சக்தியை போற்றும் ஆடி மாதத்துல இத்தகைய வழிபாட்டை நம்ம ஆடி மாசத்துல ஒரு நாளாவது செய்யணும். அதை வந்து இன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த துளசி இலைகள் வந்து லக்ஷ்மியின் அம்சமாகவும் லக்ஷ்மி நாராயணின் அம்சமாகவும் இருக்குது. எல்லா முப்பத்து முக்கோடி தேவர்கள் எல்லாருமே இந்த துளசி செடியில வாசம் செய்வதாக ஐதீகம். அதுக்கப்புறம் செம்பருத்தி நேர்மறை ஆற்றலை அள்ளி தரக்கூடியது, வாஸ்து தோஷத்தை போக்கக்கூடியது இந்த செம்பருத்தி இலைகள். செம்பருத்தி பூவும் சரி இலையும் சரி நல்ல ஒரு ஆற்றலை நமக்கு தரக்கூடியது. அதுக்கப்புறம் வெற்றிலை, வெற்றி இலைன்னு சில பேர் சொல்றாங்க. ஆஹ் பூ பூக்களை காய் காய்க்கலை, அதனால அது ஒரு வெற்றி வெற்று இலை அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வெற்றியை வழங்கக்கூடிய இலை அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ இந்த வெற்றிலையை வைத்து நம்ம எந்த ஒரு வழிபாட்டை செய்தாலும் நம்ம சேனல்ல பொறுத்த வரைக்கும் அது வந்து செய்யறவங்களுக்கு வெற்றியை கொடுக்குது. அதனால வெற்றிலை வந்து அதிர்ஷ்டமான ஒரு இலை என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ஐந்து இலைகளை நான் எடுத்திருக்கிறேன். நீங்க வந்து உங்ககிட்ட மாவிலை கிடைக்குதுனாலும் நீங்க மாவிலை எடுத்துக்கலாம். நம்ம சொன்ன மற்ற இலைகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்க அதையும் எடுத்துக்கலாம். இந்த ஐந்து இலைகளையும் இப்படி வந்து ஒரு கிளாஸ்ல வந்து மஞ்சள் நீர், மஞ்சள் பொடி மட்டும் நம்ம கலந்துருக்கிறோம். கலந்துட்டு நம்ம இதை எடுத்துருக்கிறோம். நீங்கள் வந்து என்கிட்ட கிளாஸ் இல்லைன்னா நீங்கள் ஒரு செராமிக் கப்பில் கூட நீங்கள் இதை வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ நம்ம இந்த இலைகளை ஒவ்வொன்றாக இதில் போடும் பொழுது நீங்கள் இந்த இலைகளை நீங்கள் வந்து அப்படியே ஜஸ்ட் எடுத்து போட்டுடாம உங்கள் வீட்டில் என்ன இப்போ வேப்பிலை போடும்போது உடல் நலம் நல்லா ஆகணும், உடல் குன்றி இருக்குது, உடல் ஆரோக்கியம் வந்து அவங்களுக்கு நல்லா இல்லை, நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னா அந்த நோயெல்லாம் போகணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை போடலாம். அதை மாதிரி துளசி இலைகளை போடும்போது லக்ஷ்மியோட பரிபூர்ண அருள் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக போடலாம். வாராகி வேற யாரும் இல்லை, வராக பெருமாளோட பெண் சக்தி தான் வராகி அப்படின்னு இருக்கிறாங்க. அதனால வராகியை வேண்டியும் நீங்க போடலாம். அடுத்தது நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏ ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக மருதாணி இலைகளை நீங்க அதை நினைச்சுக்கிட்டே வேண்டிக்கிட்டே போடலாம். இல்லை உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க அதையும் உச்சரிச்சுக்கிட்டே இதை நீங்க செய்யலாம். நான் வெறும் வெறும் மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துருக்கிறேன். நீங்க பச்சை கற்பூரம் சேர்க்கறதுனாலும் நீங்க சேர்க்கலாம், அது உங்களோட விருப்பம். கட அதுக்கப்புறம் வந்து நம்ம செம்பருத்தி இலைகள், லாஸ்ட்டாக வந்து வெற்றிலையையும் நம்ம சேர்த்துடலாம். ஸோ இத்தனை இலைகளை நம்ம சேர்த்துருக்குறோம், அஞ்சு இலைகளை சேர்த்துருக்குறோம். அந்த அஞ்சு இலைகளோட சாரமும் இந்த தண்ணீரில் இன்று இரவு முழுவதும் இறங்கிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணீரை நாளைக்கு காலையில் இந்த வெற்றிலையை கொண்டு உங்கள் வீடு முழுக்க நீங்கள் தெளிக்கலாம். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து வியாழன், வியாழக்கிழமை காலையில் தெளிச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை வந்து ஆடி கடைசி வெள்ளி, சரிங்களா? ஸோ இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இது வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில அம்பாள் படத்திற்கு முன்பு நீங்கள் வைக்கலாம். வராகி அம்மன் சிலையோ அல்லது படமோ இருந்ததுன்னா அங்கே நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஹாலில் ஈசானிய மூலை நார்த் ஈஸ்ட் கார்னர்ல இதை நீங்கள் வைக்கலாம். நம்பிக்கை இருப்பவங்க இதை செய்யுங்க. நம்பிக்கையெல்லாம் இல்லைங்க, சும்மா இலையெல்லாம் போட்டால் ஒன்றும் நடக்காதுங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் விட்டுடலாம். யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணலை. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தண்ணீரை எல்லா இடத்துலையும் தெளிச்சுட்டு குளிக்கிற தண்ணீரில் கூட பக்கெட்டில் கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இலைகளை எடுத்து நீங்கள் மண் தொட்டியில் நீங்கள் போட்டுடலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. நீங்கள் இதை போடும் பொழுது தெளிக்கும் பொழுதும் உங்களுடைய வேண்டுதல் வந்து சொல்லிக்கிட்டே நீங்கள் இதை செய்யுங்க, நிறைவேறணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.